வணக்கம் நேயர்களே, பொன்ராஜ் மீடியாவின் அன்பு வணக்கங்கள். இன்று நாம் இந்த பதிவில் காண இருப்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற ஆறாவது சட்டசபை தேர்தலின் முடிவுகளும் அதை தொடர்ந்து பதவியேற்ற கட்சியை பற்றியும் அந்த சட்டசபையில் மந்திரிகளாக பதவி பதவியேற்றவர்களை பற்றியும் நாம் காண்போம். எம்ஜிஆர் அவர்கள் தனி கட்சி தொடங்கிய போது திண்டுக்கல்லுக்கு நடந்த இடைத்தேர்தலில் மாயாதேவரை வேட்பாளராக நிறுத்தி வெற்றி கண்டார். பிறகு ஜூன் பத்தாம் தேதி நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் திரு எம்ஜிஆர் அவர்களின் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அவருடன் கூட்டணியாக இந்திய மார்க்சிஸ்ட் கட்சியும் அதோடு ஃபார்வர்ட் பிளாக்கும் இந்திய முஸ்லீம் லீக் கட்சியும் இணைந்து போட்டியிட்டன. இந்த தேர்தலில் நான்கு முனை போட்டிகள் உருவாயின. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி கட்சிகள் ஒருபுறமும், திமுகவும் காமராஜரின் ஸ்தாபன காங்கிரசும் ராஜாஜியின் தனி கட்சியும் இந்திரா காங்கிரசும் தனித்து போட்டியிட்டன. இந்த தேர்தலில் போட்டியிட்ட எம்ஜிஆரின் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருநூறு சட்டசபை தொகுதிகளிலும் மற்றவற்றை அதனுடைய கூட்டணி கட்சிகளுக்கும் எம்ஜிஆர் ஒதுக்கினார். இந்த தேர்தலில் திரு எம்ஜிஆர் அவர்கள் இரவு பகல் பார்க்காமல் தன்னுடைய கட்சிக்கும் தனது கூட்டணி கட்சிக்காகவும் தமிழகம் முழுவதும் பம்பரமாக சுழன்று பிரச்சாரத்தை மேற்கொண்டார். அதேபோல திமுகவின் தலைவர் கருணாநிதியும் அவர் பங்குக்கு பிரச்சாரத்தை மேற்கொண்டார். தேர்தல் முடிவுகள் ஜூன் பதினைந்தாம் தேதி வெளிவர தொடங்கியது. ஆரம்பம் முதலே தமிழகத்தின் அனைத்து இடங்களிலும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய தோழமை கட்சிகளும் முன்னிலையில் இருக்க தொடங்கின. அடுத்த நாள் மதியம் வரை எண்ணப்பட்ட வாக்குகளின் முடிவுகள் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டன. இதில் இருநூறு தொகுதிகளில் போட்டியிட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் நூத்தி முப்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றது. அதனுடைய கூட்டணி கட்சியான இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி பனிரெண்டு இடங்களிலும், ஃபார்வர்ட் பிளாக் ஒரு இடத்திலும், இந்திய முஸ்லீம் லீக் கட்சி ஒரு இடத்திலும் வெற்றியை பெற்றன. திராவிட முன்னேற்ற கழகம் நாற்பத்தி எட்டு தொகுதிகளில் மட்டுமே வெற்றி பெற்றது. திரு எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பித்த ஐந்து வருடங்களிலேயே இந்த மிக பெரும் வெற்றியை பெற்றார். அப்போது கவர்னராய் இருந்த திரு பிரபுதாஸ் பட்வாரி அவர்கள் எம்ஜிஆருக்கும் அவருடன் சேர்ந்து பதிமூன்று அமைச்சர்களுக்கும் பதவி பிரமாணம் செய்து வைத்தார். தமிழகத்தின் முதல்வராக எம்ஜிஆரும் பதிமூன்று அமைச்சர்களும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மந்திரி சபையில் இடம்பெற்றனர். திரு எம்ஜிஆர் அவர்கள் பதவியேற்பின் போது லட்சக்கணக்கான மக்கள் திரண்டிருந்தனர். முதன் முறையாக ஒரு நடிகர் முதல்வரானதை இந்தியாவே திரும்பி பார்த்தது. எம்ஜிஆரின் மந்திர சபையில் இடம்பெற்ற நாஞ்சில் கி மனோகரன் பாளையங்கோட்டை தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றவர். அவருக்கு முதன் முதலாக நிதித்துறையை வழங்கினார் திரு எம்ஜிஆர் அவர்கள். பண்ருட்டி தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற பண்ருட்டி ராமச்சந்திரனுக்கு பொதுப்பணித்துறையை வழங்கினார் திரு எம்ஜிஆர் அவர்கள். கே நாராயணசாமி அவர்களுக்கு சட்டத்துறை வழங்கப்பட்டது. திருநெல்வேலியைச் சேர்ந்த திரு ஜி ஆர் எட்மண்ட் அவர்களுக்கு உணவுத்துறையை வழங்கினார் திரு எம்ஜிஆர் அவர்கள். அடுத்ததாக திரு ஆர் எம் வீரப்பன் அவர்களுக்கு தகவல் மற்றும் விளம்பர துறையை வழங்கினார் எம்ஜிஆர். கோவை மேற்கு தொகுதியை சார்ந்த சி அரங்கநாயகம் அவர்களுக்கு கல்வி அமைச்சர் பதவி வழங்கப்பட்டது. திருப்பரங்குன்றத்தில் போட்டியிட்டு வென்ற கே காளிமுத்து அவர்களுக்கு உள்ளாட்சித்துறை வழங்கப்பட்டது. திரு எஸ் ராகவானந்தம் அவர்கள் தொழில்துறை அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். கிருஷ்ணராயபுரம் தொகுதியிலிருந்து தேர்வு செய்யப்பட்ட சவுந்தர பாண்டியன் அவர்களுக்கு ஹரிஜன நலத்துறை வழங்கப்பட்டது. திருச்செங்கோட்டிலிருந்து தேர்வு பெற்ற சி பொன்னையனுக்கு போக்குவரத்துறை வழங்கப்பட்டது. திருமங்கலம் தொகுதியிலிருந்து தேர்வான பி டி சரஸ்வதி சமூக நலத்துறை அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். உடுமலைப்பேட்டையிலிருந்து தேர்வான பி குழந்தைவேலு வேளாண் துறை அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார். கே ராஜா முகமது அவர்கள் கைத்தறி துறை அமைச்சராக பதவி ஏற்றுக்கொண்டார். அதன் பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு திரு எம்ஜிஆர் அவர்கள் மந்திரி சபையை மாற்றியமைத்தார். மாற்றியமைக்கப்பட்ட மந்திரி சபையில் நான்கு மந்திரிகள் புதியதாக நியமிக்கப்பட்டனர். கே ஏ கிருஷ்ணசாமி கூட்டுறவுத்துறை அமைச்சராக பதவியேற்றுக் கொண்டார். வருவாய்த்துறை அமைச்சராக எஸ் டி சோமசுந்தரம் அவர்கள் பதவியை பெற்றார். ஸ்ரீரங்கம் ஆர் சவுந்தரராஜனுக்கு சுகாதாரத்துறை ஒதுக்கப்பட்டது. ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சியை சார்ந்த சுப்புலட்சுமி ஜெகதீசனுக்கு கைத்தறி துறை ஒதுக்கப்பட்டது. திரு எம்ஜிஆர் அவர்கள் முதல்வராகவும் மீதியுள்ள பதினேழு பேர் கேபினட் அமைச்சர்களாகவும் அப்போது பதவியேற்றுக் கொண்டனர். திரு எம்ஜிஆர் அவர்கள் திரைத்துறையில் பல உயரிய விருதுகளை பெற்றவர். அவர் அதிகம் படிக்காவிட்டாலும் தனது மந்திரி சபையில் இடம்பெற்ற அனைத்து அமைச்சர்களும் நன்கு கல்வியறிவை பெற்றவர்கள். அமைச்சர்களின் தகுதிக்கேற்ப துறைகள் ஒதுக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் பதவியேற்றுக் கொண்ட திரு எம்ஜிஆர் அவர்கள் தான் இறக்கும் வரை, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை முதல்வராகவே வாழ்ந்தார். பதினோரு ஆண்டுகளில் எதிர்க்கட்சிகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கியவர் திரு எம்ஜிஆர் அவர்கள். அதேபோல் சட்டசபை தேர்தலுக்கு முன்பு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி நான்கு தொகுதிகளில் வெற்றியை பெற்று சாதனையை படைத்தது. எதிரணியில் இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஐந்து தொகுதிகளில் வெற்றி பெற்றது. சினிமா துறையிலும் அரசியலிலும் தனக்கு நிகர் யாரும் இல்லை என்பதை நிரூபித்து சென்றவர் திரு எம்ஜிஆர் அவர்கள். இன்றும் கூட திரு எம்ஜிஆர் அவர்களின் பெயரை பயன்படுத்தாமல் எந்த அரசியல் கட்சியும் இருந்ததில்லை. அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒப்பற்ற தலைவர்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். இனி ஒரு நிகழ்வை பற்றி அடுத்த பதிவில் காண்போம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.